ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் விழா கல்வித்துறையின் வளர்ச்சியே தன் முதன்மை இலக்காக கொண்டு செயல்படும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் இரண்டாயிரத்தி அன்று சென்னை வண்டலூரில் உள்ள பி எஸ் ரஹ்மான் கிரசண்ட் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவன கூட்டரங்கில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் விழாவானது மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது இந்த ஆசிரியர் தின விழாவில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதினை ஆசிரியர்களுக்கு வழங்கி விழா பேருரையாற்ற உள்ளார் மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆசிரியர்களை வாழ்த்தி சிறப்பிக்க உள்ளார் ஆசிரியர்களை பெருமைப்படுத்தும் இவ்விழாவில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கல்வியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க உள்ளார்கள் பள்ளிக்கல்வித்துறை மனமகிழ்வோடு வரவேற்கிறது இப்பொழுது தமிழ்நாடு இசைக்கல்லூரி மாணவர்கள் வழங்குகின்ற மங்கள இசை தொடங்குகின்றது நாம் அனைவரும் கேட்டு மகிழ்வோம் வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்ற வருகவே வணங்கி பாடுகின்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் திரு உருவ படத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மரியாதை செலுத்துகிறார்கள் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி எ மேன் இஸ் எ டூ லெக் அனிமல் என்று தத்துவங்கியாளர் பிளாட்டோ சொல்வார் அப்படி இரண்டு விலங்குகளை கொண்டிருக்கின்றவரை ஒரு மனிதனாக ஆக்கக்கூடியவர் யார் என்று பார்த்தால் எங்களுடைய பெருமைப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் தான் ஒரு தெய்வீக பணி இப்போ நாலு குழந்தைங்களை ஒரு வீட்டில் வச்சு ச நம்ம சமாளிக்கிறதே பெரிய விவகாரம் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஆயிரம் பேர் ஐநூறு பேர் வச்சு அந்த குழந்தைங்களை பராமரிக்கிறது என்பது அதுக்கு முன்னெல்லாம் எங்களை ஸ்கூலில் சேர்க்கும் போது எங்கள் அப்பா அம்மாலாம் கண்ணை மட்டும் விட்டுவிடுங்க தோல் உரிங்கன்னு சொல்லி தான் அப்போ ச எங்களை ஸ்கூலில் சேர்த்தாங்க இப்போ அந்த மாறி மாறிப்போச்சு லேசா தோட்டாவே அப்பா அம்மா வீட்டுக்கு நேராக வந்து ஆசிரியர் கண்டிக்கிற நிலைமை இன்றைக்கி இருக்குது ஆக இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கெலாம் எங்களும் சாதாரணமாக இல்லை இன்றைக்கி இந்த நாட்டில் இருக்கிற ப பல்வேறு இந்த மாணவ செல்வங்களை இந்த நாட்டின் தூண்களாக உருவாக்கக்கூடிய பெருமை உங்களை மட்டும்தான் சேரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆசிரியர் பணி என்பது மற்ற பணிகளைப் போல கிடையாது இந்த பணி ஒரு அறிவார்ந்த தலைமுறை உருவாக்குகின்ற ஒரு அறப்பணி என்று சொல்லலாம் விருது பெறுபவர்கள் பெறுபவர்கள் மட்டுமல்ல இன்றைக்கு வகுப்பறையில் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் தெரிவித்துக்கொள்வோம் இந்த கல்வியை கொடுக்கின்ற உன்னதமான பணியை தான் நீங்கள் ஆசிரியர்கள் பெருமக்கள் நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க பொதுவாக மாணவர்கள் தான் நல்லா படித்து ஆசிரியர்களிடம் அந்த வெரி குட் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க ஆனால் இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் அனைவரும் உங்களுடைய சிறப்பான பணியின் மூலம் நம்முடைய தமிழ்நாடு அரசிடமும் பள்ளி கல்வித்து துறையிடமும் அந்த வெரி குட் சர்டிஃபிகேட் அப்படியே இன்றைக்கி வாங்கியிருக்கீங்க அதுக்கு வாழ்த்துக்கள் திரு வெங்கடராமன் பட்டதாரி ஆசிரியர் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி திருவண்ணாமலை திருமதி இரா திலகம் ராதாகிருஷ்ணன் திரு க சரவணன் திரு ப ராமஜயம் திரு ப சீனிவாசன் திரு வே தேவேந்திரன் திரு சு மீனாட்சி சுந்தரம் திருமதி ரமாதேவி திரு இரா செந்தில் திரு கு லட்சுமிகாந்தன் திரு கோ சந்திரநாதன் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் விழா இனிதே நடைபெற்று நிறைவு நிலையில் இருக்கின்றோம்